ஓம் கட்டு, சக்தி கட்டு, சக்தியும் சிவனும் தன்னை சுற்றி கட்டு. ஓம்.
வணக்கம். கோட்டை வரிசை ஒன்று. ஒவ்வொரு மெதுவாக ஒன்றொன்றாக பார்க்கலாம். குத்து நிலை, இடதுகால் குத்து நிலை, அப்புறம் வலதுகால் மடக்கி தூக்கிட்டு அப்படி இழுக்கிறோம், இழுத்து நிலை. அதுக்கு அடுத்ததாக வலதுகால் வைத்து துள்ளி முன்னோக்கி வரோம். முன்னோக்கி வந்துட்டு அமர்ந்து வணக்கம். இது மடக்குன்னு பேர், அமர்ந்து வணக்கம். எழுந்திருக்கிறோம். சவுக்கு, ஒத்த சவுக்கும் செய்யலாம், இரட்டை சவுக்கும் செய்யலாம். ஒற்றை சவுக்குனா இது, இரட்டை சவுக்கு என்றால் ஒன்று ரெண்டு. அதுக்கப்புறமா குத்து, அடுத்த நிலையில் குத்து, குத்திட்டு இழுத்து இந்த முண்டா தட்டு, அதை முண்டா முஷ்டி இடின்னு சொல்லுவாங்க, அதை தட்டிட்டு கிறுக்கி. இப்போ இடது காலில் புறங்கால் ஒற்றை சவுக்கு, வலது காலில் இரட்டை சவுக்கும் செய்யலாம், ஒற்றை சவுக்கும் செய்யலாம். கால் உள் சொருவில் போட்டு குறுக்கு திசையில் கிராஸில் வணக்கம். அதுக்கு அடுத்த நிலையில் இரட்டை சவுக்கு, பக்கவாட்டு நிலையில் நிலை. கத்தி நிலையை தான், கத்தி நிலை இப்படியும் செய்யலாம், அவங்க சில ஸ்டைலில் இப்படியும் வரும். இந்த நிலையில் நிற்கிறோம். அதுக்கடுத்து கால், இடது கால் சொருவல், வணக்கம், பூமி வணக்கம் வைத்துட்டு மறுபடியும் இரட்டை சவுக்கு, மறுபடியும் பின்னோக்கி அதே நிலை. இதோட பாடம் நிறைவடையுது. குத்து நிலை. இப்படி தான் கோட்டை வரிசையை நம்ம மெதுவாக செய்யணும். கண்டினியூவாக செய்யும்போது மெதுவாக பயிற்சி பண்ணுங்கள். அப்புறமா வேகமாக. நிலை ரொம்ப முக்கியமானது. இந்த நிலை நிற்கணும், இந்த நிலை நிற்கணும். மடக்கு நல்லா அமர்ந்து வணங்கும். குத்து, இழுத்து மூச்சு தட்டு, கிறுக்கி நிலை. இங்கே டைமிங் கொடுக்கணும். வணக்கம். அடுத்த சவுக்கு அடிச்சுட்டு இங்கே இங்கே டைமிங் கொடுக்கணும். இங்கே நேரத்தை நம்ம ஒரு ரெண்டு மூணு நிறுத்தி அதுக்கப்புறமா செய்யணும். அப்படி செய்தால் பாடம் நல்லாயிருக்கும். பாடத்திற்கு தேவையான முக்கியமானவை. மடக்கு, அப்புறம் அமர்ந்து வணங்க வைக்கும்போது மடக்கு, இது நமக்கு தேவையானது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வணக்கம் வைக்கும்போது எப்போதுமே இந்த கால் இப்படி சொருவல் சொருள் போட்டு உடம்பை இடது பக்கமாக திருப்பணும். இடது பக்கம் திருப்பி வணங்கணும். இதெல்லாம் இந்த பாடத்தில் மிகவும் கவனிக்க வேண்டிய ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நிலை. நிலையில் பார்த்தீங்கன்னா காலை தூக்கி இந்த கை இடது கை எப்போதும் நம்ம கை திறந்த நிலையில் எப்படி இருக்கணும், வலது கை எப்படி இருக்கணும் இந்த நிலையில். இதெல்லாம் இந்த பாடத்தில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான நிலைகள். இப்போ பாடம் ஆரம்பிக்கும் போது குத்து நிலையிலேருந்து ஆரம்பிக்கிறோம். அப்புறம் நிலை, இந்த நிலையெல்லாம் ரொம்ப முக்கியமானது. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தூக்கணும். முடியாத பட்சத்தில், அதாவது பயிற்சி இல்லாதவங்க கொஞ்சம் தூக்கினா போதுமானது. வலது காலை வச்சுட்டு துள்ளி போவோம். சில பேர் இடது காலை வச்சு துள்ளி போவாங்க, சரிங்களா? இப்படி இப்படி போயிடுவாங்க. அப்படி போகக்கூடாது. வலது கால் வச்சுட்டு அப்புறமா துள்ளி போயிட்டு முடிஞ்ச வரைக்கும் அமர்ந்து வணங்கணும். உட்கார முடியலன்னா இப்படியா செய்யலாம். அதுக்கடுத்தது சவுக்கு. சவுக்கு வந்து இரட்டை சவுக்கு, ஒற்றை சவுக்கு, நிறைய சவுக்கு உண்டு. ஒற்றை சவுக்கில் இது இரட்டை சவுக்கு அடித்தா நல்லாயிருக்கும். குத்து வலது கால் வச்சு தான் குத்துறோம். இழுத்து இந்த முட்டியோடைய இந்த பகுதியில் இங்கே தட்டணும். சில பேர் இங்கே தட்டுவாங்க, தட்டக்கூடாது. நேரடியாக இடிக்கணும். உடம்பு திருப்பிலாம் செய்யக்கூடாது, நேராக. இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய கவனிக்க வேண்டிய ஒன்று. நல்லா திரும்பணும், இடது பக்கமாக திரும்பணும். திரும்பி இந்த நிலையில் நிற்கணும். முறுக்கிக்கிட்டு உடல் முறுக்கிற நிலையில் நிற்கிது. இதிலிருந்து ஒற்றை சவுக்கு, இடது கால் கால் அங்கே வைக்கிறேன். அடுத்து வலது கால் இரட்டை சவுக்கு. இந்த காலை இப்படி சொருள் வைக்கணும், நேராக வைக்கக்கூடாது. நல்லா இடது பக்கம் நல்லா சொருவல் வச்சுட்டு பார்த்து முன்னாடி பார்த்து வேணும். இதெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயம். அடுத்தது மறுபடியும் சவுக்கு அடிச்சுட்டு பக்கவாட்டு திசையில் திரும்பி நிலை. இந்த இடது காலை இந்த சொருளை செய்யணும், நேரடியாக சொருள் வைக்கக்கூடாது. வலது பக்கம் சொருள், மறுபடியும் சவுக்கு, மறுபடியும் நிலை. இந்த மாதிரி பாடத்தை நம்ம ஒவ்வொன்றாக கவனித்து நி நிறுத்தி நிதானமாக செய்யணும். இதெல்லாம் நம்ம அந்த பாடத்தில் கவனிக்க வேண்டிய சில நுட்பங்கள்.